ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech C S E.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Vallalar வந்து மதத்திற்கும் ஜாதிக்கும் சமயத்துக்கும் கடுமையான எதிர்ப்பாளர். சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதிங்கிறார். மதத்தை பேய்ங்கிறார் இவர். எத்தனை வயசுல சொல்றாரு? அஞ்சாவது வயசு இருக்கும்போது, பள்ளியில் இருக்கும்போது இந்த பாட்டை வந்து சொல்றாரு. அப்ப அந்த சிதம்பர ரகசியத்தை காமிக்கும் போது இவர் வள்ளலாரா அந்த குழந்தை இருக்கும்போது அஞ்சு மாதம். அந்த அஞ்சு மாத குழந்தை வந்து அவ்வளோ சத்தம் போட்டு சிரிக்குது அந்த ரகசியத்தை பார்த்த உடனே. அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெட்ட வெளியே அவருக்கு வந்து அந்த அருள் ஞானம் அந்த இடத்துல கிடைக்குது. இறைனா என்ன, மண்ணை பொண்ணாக்கக்கூடிய சக்தி இருக்கு. அப்போ எல்லா சக்தியும் இவர்கிட்ட இருக்குது போது வாழ்க்கை பூராமே அவருக்கு வந்து அற்புதங்கள் அதிசயங்கள் தான். ஆனால் மற்ற ஞானிகள் மாதிரி இந்த அற்புதங்கள் அசி அதிசய சக்திகளை வச்சுட்டு அவர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணல. அந்த வள்ளலாரனுடைய கையப்பட்டு அந்த பாத்திரம் வந்து அச்சய பாத்திரமா மாறி எல்லாத்துக்கும் அவங்க பரிமாணம் போக என்ன ஆரம்பத்தில் அந்த உணவு இருந்துச்சோ அதே உணவு வந்து இருக்கு.
அன்பு வணக்கங்கள். இன்று நம்முடன் vallalar அவர்களுடைய ஆன்மீக நெறியை குறித்து பேச நம்மிடையே Nandakumar அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் விவேக்.
இப்போ vallalar அவர்களுடைய ஆன்மீக பாதை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்கவே ஒரு தனி மதமாக, அது இன்னைக்கு வந்து எல்லா விஷயங்களுமே இந்து மதத்துக்குள்ளாடி வந்துட்டாலுமே ஒரு தனி மதமாக, ஒரு தனித்த பாதையாக ஒரு இறை நெறியை சுட்டி காட்டியதில் vallalar அவர்களுடைய பங்கு அப்படிங்கிறதும் அவருடைய சேவை அப்படிங்கிறதும் அளப்பரியது. vallalar அப்படின்னு சொன்னோன்னு உங்க மனசுக்கு ஞாபகம் வர்ற விஷயங்கள்?
முதல்ல இதில் ஒரு சின்ன திருத்தம். vallalar வந்து மதத்திற்கும் ஜாதிக்கும் சமயத்துக்கும் கடுமையான எதிர்ப்பாளர். சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதிங்கிறார். சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெரும் ஜோதிங்கிறார். அப்போ இந்த சாதி மதம் சமயம் இந்த சடக்குகளை எல்லாம் விட்டு ஒழிஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த இறை சிந்தனையே வரும், இறைவனை நீங்கள் அடைய முடியுங்கிறது தான் வள்ளலாரனுடைய கருத்தே. அந்த இடத்துல மட்டும் நீங்கள் திருத்திக்கிங்க. vallalar வந்து ஒரு பொது நோக்கு உடையவர். எந்த மதம்
ஆனா அவரை வந்து ஒரு ஒரு சிம்பிள் ஆஃப் ஹிந்துவிசம் மாதிரி தான் இப்போ ப்ரமோட் பண்றாங்க.
இல்லை, அது வந்து தவறு. அதாவது வந்து பிஜேபியும் வந்து வள்ளலாரை தூக்கி பிடிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இந்த திருவள்ளுவருக்கு காவி ட்ரெஸ்ஸை போட பார்த்தாங்களோ அந்த மாதிரி இவங்க வந்து பிஜேபி வந்து வள்ளலாருக்கு ஏன் பட்டை அடிக்கல, ஆரம்பத்தில் போட்டிருந்தாரு, அது இருந்தார், இவர் வந்து இந்து மதன்றார். vallalar வந்து மதவாதி அல்ல, மதவாதிகளை கடுமையாக சாடினவர். அதாவது வந்து அவர் வந்து என்ன காரணத்துக்காக அவர் வந்து இந்த உலகத்துக்கு வராருங்கிறத வந்து அந்த பாட்டு எழுதுறாரு. அதாவது வந்து அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்க தடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனேங்கிறார்.
இதை சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பாடலை எழுதுறார், எதுக்காக இந்த உலகத்துக்கு நான் வந்தேன். அப்போ அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்தவங்க எல்லாருமே வந்து சேர்ந்துருவாங்க இதில். அப்போது இன்னொன்று வந்து அவர் வந்து பள்ளியில் ஆரம்ப காலத்தில் பள்ளியில் வந்து படிக்கிறார். அஞ்சாவது வயசில் போகும்போது அவங்களுடைய அண்ணார் வந்து அவருடைய குரு கிட்ட சபாபதி அவர்கள்ட்ட வந்து கிளாஸ் படிக்க அனுப்பும்போது அவர் வந்து ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்ட்டு இந்த வேண்டாம் வேண்டாம்ங்கிற மாதிரி வரும்போது vallalar வந்து பயங்கரமான பாசிட்டிவ் திங்கர். அவர் வந்து அந்த ஆசிரியரை பார்த்து கேட்குறாரு, ஐயா என்ன நீங்கள் வந்து வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறீங்களே, இது வந்து ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டாக இருக்குங்கும்போது ஆச்சி ஆசிரியருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஓ அப்படியா, நான் சொல்கிறதே வந்து நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறது வந்து உனக்கு என்ன தெரியும், நீ இப்போ தான் அஞ்சு வயசு இருக்கிற, நீ என்ன பண்ணுறே சொல்லு அப்படிங்கிறார். அப்போ அவர் வேண்டும் வேண்டும்னு சொல்கிறாரு. அதில் மதத்தை பற்றியும் ஒரு வார்த்தை வரும், அதுக்காக இந்த பாடல் எடுக்க வந்தேன். ஒருமையுடன் நினது மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஒருமை, ஒருமைனா எந்த விதமான வித்தியாசமும் நீ நான் ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. ஒருமைனா ஒன்று, அவ்வளோதான், ரெண்டும் கிடையாது ஒன்றும் கிடையாது அந்த இடத்துல. அப்போ அதெல்லாம் சொல்கிறாரு, உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும், பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும், பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். இதற்கு நல்லா கவிங்க, மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மதத்தை பேய்ங்கிறார் இவர். எத்தனை வயசுல சொல்றாரு? அஞ்சாவது வயசு இருக்கும்போது பள்ளியில் இருக்கும்போது இந்த பாட்டை வந்து சொல்றாரு. அப்ப அந்த பருவத்திலேயே வந்து அவருக்கு வந்து ஒரு ஞானம் வந்து ஆன்மீக ஞானம் வந்து இங்க இருக்கிறத பூரா அவர் வந்து சாடுறாரு. இந்த மக்களை பூரா பிரித்து வச்சு இன்னைக்கு எல்லாமே பார்க்குறோமே, இப்போ சமுதாயத்தில் பிரச்சனைகளே நடக்கிறதே பாருங்க, ஜாதியை பேரை வச்சு, மதத்து பேரை வச்சு, இனத்து பேரை வச்சு, மொழி பேரை வச்சு. அதே மாதிரி vallalar அவர்கள் நிறுவினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம். அப்போ அதனுடைய கொள்கையிலேயே சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா கடவுள் ஒருவரே, அதுதான் அவருடைய கொள்கை. அப்புறம் அந்த விண்ணப்பத்தில் சொல்லும்போது சொல்றாரு, சன்மார்க்கத்தின் சங்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் அப்படின்றார். அப்போ இந்த இறைவனை அடையறதுக்கு, இறைவனை பத்தி சிந்திக்கிறதுக்கு, இறையை பத்தி நினைக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து இந்த மதம், ஜாதி, ச சமயம் எல்லாமே தடையா இருக்குது. இது எல்லாம் விட்டதனால் வந்த பயன்கிறார். இப்ப இதெல்லாம் என்னை வந்து ஏறா நிலைமை செய்ய எனக்கு எதை விட்டனால எனக்கு பலன்னா இதையெல்லாம் விட்டுட்டனால பலன். அதே மாதிரி அவர் சொல்றது வந்து கருணை. அந்த கருணைங்கிறது தான் என்னை ஏறா நிலைமை செய்ய ஏற்றிருக்கின்றார். ஸோ அப்போ வந்து vallalarஐ வந்து இவங்க வந்து ஒரு மதச்சாயம் பூசுறதுக்கு ஒரு இந்து மத தலைவருங்கிறதெல்லாம் வந்து அப்பட்டமான பொய். அவர் அதிலேயே சொல்றாரு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறுதெய்வ வழிபாடுகள் கூடாதுங்கிறார், தெய்வத்தின் பேரால உயிர் பலி கூடாது, கல் மாமிசம் இந்த மாதிரி வந்து அசைவ உணவுகளை நம்ம வந்து கூடாது, எதுலையும் பொது நோக்கம் வேண்டும். அப்போ எந்த இப்போ மனிதனாக பிறந்தவன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் தன்னை வந்து மதியாதிருத்தல் வேண்டும். கடவுளினுடைய பெருமையும் தன்னுடைய சிறுமையும் நினைச்சு நினைச்சு அவங்க சத்விச்சாரம் பண்ணணும். அதே மாதிரி ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டு திறவுகோள்ங்கிறார். அப்ப நீங்க வந்து இறைவனை அடையணும்னா அதுக்கு வந்து அந்த மோட்ச வீட்டுக்கு வந்து ஒரு சாவி இருக்குது அப்படின்னா அந்த சாவி என்னன்னா ஜீவகாருண்யம் தான். அப்ப ஜீவர்களுக்கு நீங்க உதவுறதுல தான் வர முடியுமே ஒழிய, இப்ப மதவாதிகள் எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, செத்ததுக்கப்புறம் நீங்கள் வைகுண்டம் போகலாம், கைலாசம் போவான்பாங்க. இதுதான் மதவாதிகளுடைய பேச்சு. வள்ளலாரனுடைய கொள்கையை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாகாமல் இருக்கணும், நீங்கள் பிறந்து பிறந்து இறக்கிறதுக்காக நீங்கள் பிறக்கல அப்படிங்கிறது தான் வள்ளலாரனுடைய பாயிண்ட். அதிலே வந்து இன்னொரு பாட்டும் சொல்லுவார் அவர், சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே. இதை நினைச்சு நினைச்சு அழிஞ்சிட்டு இருக்கீங்கடா சாதி மதம் சமயம்னு சொல்லிட்டு, இதை விட்டுட்டு நீங்க வாங்க, அப்பதான் உங்களுக்கு முழுமையான இறைவனே தெரியுன்றார். அப்போ இவங்க வந்து ஆரம்ப காலத்துல வந்து அவர் திருநூறு வச்சிருக்காங்கிறத வந்து இந்த பிஜேபிக்காரங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அது இல்லை. இப்போ நீங்க ஒரு படத்தை பாக்குறீங்கன்னா நீங்க ஆரம்ப சீனை வச்சு அந்த படத்தை பேசுவீங்களா, கிளைமேக்ஸ் சீனை வச்சு பேசுவீங்களா? ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆரம்பத்தில் அவன் வந்து ஆறு வயசுல ஏழு வயசுல எப்படிங்கிறதா, இல்லை வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி வாழ்ந்தாருங்கிறத மொத்தமும் பார்த்து சொல்லணுமா? அப்போ இது வந்து ஒரு vallalar வந்து மதம் சார்ந்தவர் சமயம் சார்ந்தவருங்கிறது வந்து அப்பட்டமான பொய். இல்லைன்னா இந்த வார்த்தை எழுதியிருப்பாரா? சாதியும் மதமும் சமயமும் பொய் அப்படின்னு எழுதுறாரு. இதுக்கு மேல என்ன வந்து சொல்லணும்? எந்த ஞானிகள் இது வரைக்கும் அதை சொல்லியிருக்காங்க?
இப்ப vallalar அவர்கள் நடத்திய அதிசயம் அப்படின்னு ஏடுகள்லையோ இல்லை அவருடைய வரலாற்று பதிவுகள்லையோ இருந்து உங்களுடைய நினைவில் இருக்கக்கூடிய ஏதாவது விஷயத்தை பகிர முடியும்?
நிறைய இருக்கு. அவர் வாழ்க்கை பூராமே வந்து ரொம்ப அதிசயங்கள் நிறைந்த வாழ்க்கை தான். ஏன்னா அவர் வந்து ஒரு பயங்கரமான ஞானி, இது வரைக்கும் இந்த உலகம் பார்க்காத ஒரு ஞானி. வள்ளலாரனுடைய கருத்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி மரணமிலா பெருவாழ்வு வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த சன்மார்க்க சங்கத்தினுடைய கொள்கை. அப்போ இந்த வள்ளலாரனுடைய அதிசயங்களை பார்க்கும்போது அஞ்சு மாத குழந்தையா இருக்கும்போதே வந்து இவங்க வந்து sidhambaramத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு கூட்டு போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா sidhambaramத்தினுடைய திருவரை தரிசனம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு ரகசியம், சிதம்பர ரகசியம் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சிதம்பர ரகசியத்தை காமிக்கும் போது இவர் வள்ளலாரா அந்த குழந்தை இருக்கும்போது அஞ்சு மாதம், அந்த அஞ்சு மாத குழந்தை வந்து அவ்வளோ சத்தம் போட்டு சிரிக்குது அந்த ரகசியத்தை பார்த்த உடனே. அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெட்ட வெளியாக அவருக்கு வந்து அந்த அருள் ஞானம் அந்த இடத்துல கிடைக்குது. இறைனா என்ன, ஆன்மீகம்னா என்னங்கிறத பூரா வருது. அங்கே வந்து அப்பைய ஜீத்துங்கிறதா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அப்பா வந்து பூஜை பண்ணுறவர். இவர் வந்து பார்த்துட்டு என்னடா இது வந்து ஒரு பெரிய தெய்வ குழந்தையா இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வர வச்சு, சரி இவங்க வீட்டுக்கு போகிறாங்க கூப்பிட்றாங்களேன்னு போயிட்டு அங்கே வந்து இந்த குழந்தைய படுக்க வச்சுட்டு சாஷ்டாங்கமாக காலில் விழுவுறார். இவர் வந்து சாதாரண குழந்தை இல்லை, இது வந்து ஒரு தெய்வ குழந்தை. அப்போ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை பொண்ணாக்கியிருக்கார். அந்த சக்தி இருக்கு. அவருக்கு வந்து சொல்றாரு, எல்லா பாட்டுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா செத்தவரை எழுப்பக்கூடிய திறன் இவர்கிட்ட இருக்கு, மண்ணை பொண்ணாக்கக்கூடிய சக்தி இருக்கு. அப்போ எல்லா சக்தியும் இவர்கிட்ட இருக்குதும் போது வாழ்க்கை பூராமே அவருக்கு வந்து அற்புதங்கள் அதிசயங்கள் தான். ஆனா மற்ற ஞானிகள் மாதிரி இந்த அற்புதங்கள் அசி அதிசய சக்திகளை வச்சுட்டு அவர் வந்து மார்க்கெட்டிங் பண்ணல. இப்ப இருக்கிறவங்களாம் கொஞ்சோண்டு ஒரு சின்ன ஒரு இது வந்தாட்டா கூட உடனே ஒரு மார்க்கெட்டிங் டீமை போட்டு இதுதான் ஆன்மீகம் இதுதான் எல்லாம். இப்போ இன்னைக்கு ஆன்மீக குருக்கள் பூரா என்ன பண்றாங்கன்னா இப்போ வந்து ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியா மாறிட்டு இருக்குது. வள்ளலாரனுடைய ஆன்மீகம் அந்த மாதிரி இல்லை. உண்மையாலுமே இறைவனை தேடுறீங்கிறதுக்கு எங்க சுத்தி நீங்க போனீங்கனாலும் டெஸ்டினேஷன் வந்து அங்கதான் வந்தாகணும். அப்போ வள்ளலாரனுடைய அதிசயங்கள் பார்க்கும்போது இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாண்டிச்சேரியில் அந்த டைமில் டெலிகிராஃப் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவர் ஒரு நபர் இருக்கார். அவருக்கு வந்து ஆறு மொழியில் வந்து புலமை இருக்கார். அவர் வந்து vallalar வந்து என்ன, அவர் வந்து பாடமும் எடுக்கிறார். vallalar உலகத்திலே வந்து முத முதல்ல திருக்குறளுக்கு வகுப்பெடுத்தவர் வந்து vallalar. அதே மாதிரி வந்து பாடசாலையும் நடத்துகிறாரு. அதில் தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலமும் எடுக்கிறார். சரி, இவருக்கு வந்து நமக்கு ஆறு மொழி தெரியுமே, vallalarக்கு அந்த அளவுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு vallalarஐ வந்து சிறுமைப்படுத்தணும்னு வரார் பாண்டியிலிருந்து. அப்போ இவர் vallalar ஞானி இல்லையா, நீங்கள் வரும்போதே உங்களுக்கு என்ன ஏதுங்கிறது எல்லாமே தெரியும்ல. அப்போ வந்து சொல்கிறாரு, இல்லை நான் எனக்கு மாதிரி இருக்கும்போது அவரை புரிஞ்சுக்கிட்டு அவர் கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தொழுூர் மூலம்னு இருப்பார் கூட இருக்கக்கூடிய அவருடைய பையனுக்கு அப்போ அஞ்சு வயசு. அந்த அஞ்சு வயசு பையனை தொட்டுட்டு அவர் பேச வைக்கிறாரு. அந்த பையன் எனக்கு ஆறு என்ன ஏழு மொழியே தெரியும், இன்னும் எத்தனை மொழியில் வேணாலும் பேச முடியும்னு அந்த பையன் வந்து பேசி காமிக்கிறான். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த வந்த நோக்கத்தில் கெட்ட நோக்கத்தோடு வந்த நபருக்கு புரியுது, ஐயோ நம்ம யாரு கூட போய் இந்த மாதிரி வந்து விளையாடுறோம் அப்படிங்கிறது. அப்போது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆதி சங்கராச்சாரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமஸ்கிருதத்தில் ஒரு டவுட் வருது அவங்க நூலில் படிக்கும்போது. அப்போ கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகள் இருக்கார், அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியில் மட்டும் இல்லை சமஸ்கிருதத்திலையும் பாண்டித்துவம் வாய்ந்தவர், இது ஒரு மாபெரும் ஞானி, அவர்கிட்ட போனால் உங்களுடைய சந்தேகத்துக்கு விளக்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றாங்க. சரி வரட்டுமேன்னு சொல்லி அவரை உட்கார வச்சு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா vallalar வந்து அந்த ஆதி சங்கராச்சாரியாருக்கு இருந்த சந்தேகங்களை வந்து தெளிவுபடுத்துகிறார். இந்த சமஸ்கிருதத்தில் உண்மையாலுமே என்ன சொல்லியிருக்கு, இதனுடைய ஆழ்ந்த பொருள் என்ன, உண்மை பொருள் என்ன அப்படிங்கிறத சொல்லும்போது அங்கே சங்கராச்சாரியாருக்கு வந்து ரொம்ப பெருமிதம் அடைகிறார். பார்த்தீங்களா எவ்வளோ வந்து சமஸ்கிருதம் வந்து எவ்வளோ பெரிய மொழி பார்த்தீங்களா, சமஸ்கிருதம் தான் வந்து பாருங்கள் உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்குது அப்படின்னார். vallalar சொன்னார், கரெக்ட், உங்கள் உலக மொழிகளுக்கு பூரா தாய்மொழி, ஆனால் தமிழ் மொழி உலக மொழிகளுக்கு பூரா தந்தை மொழி அப்படின்னார். அதாவது வந்து இந்த தந்தை மொழிங்கிறத சொல்லிட்டு எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னை பெருமைப்படுத்துகிறது இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து அதே மாதிரி ஒரு நிர்வாண சாமியார் இருக்கார், இங்கே சென்னையில் பக்கத்தில் நடந்தது தான். அவர் போகிறவனவரை பூரா ஆடு போடுது, மாடு போகுது, நாய் போகுது, பன்னி போகுது, பிசாசு போகுதுன்னு திட்டுறாரு. காரணம் என்னன்னா அதுதான் அவருடைய குணம். யாருடைய குணம்? யாரை பார்த்து சொல்ற நாய் போகுது பாருன்னு சொல்றாங்க பாருங்க, அவர் ஞானி அந்த ஆள் திட்டுறவர். ஒருத்தன் போறான்னா நாய் குணம் இருக்கிறவனை பார்த்து நாய்ங்கிறார், பேய் குணம் இருக்கிறவனை பார்த்து பேய்ங்கிறார், பன்னி குணம் இருக்கிறவனை பார்த்து பன்னிங்கிறார். அந்த மாதிரி ஒரு நபரனுடைய குணாதிசயங்களை கண்டுபிடிச்சு அந்த ஆளுங்களை கூப்பிட்ற அளவுக்கு இருக்கிறது. அப்போ vallalar அந்த பகுதியாக போகும்போது அது வரைக்கும் அம்மன சாமியாராக இருந்தவர் vallalarஐ பார்த்தோன்னே தான் முத முதல்ல வந்து ஐயோ நம்ம அம்மனமாக இருக்கமேன்னு உறுத்தி அவர் கையை வச்சு மூடுறார். அப்போ மற்றவங்க இந்த மாதிரி மக்களுக்கு முன்னாடி அம்மனமாக இருக்கிறது கூட அவருக்கு உறுத்தாத அளவுக்கு மக்கள் வந்து மோசமாக இருந்துட்டு இருக்காங்க. இவர் vallalar வரும்போது தான் இங்கே போறாரு பாரியா மாமனிதர் அப்படிங்கிறார், ஒரு ஞானி போறாருங்கிறது அவர் சொல்றார் அந்த இடத்துல. இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கைகள். அதே மாதிரி நீங்கள் வந்து தர்மசாலையை வந்து ஏற்படுத்துறாரு. தர்மசாலையில் வந்து எப்பயுமே வந்து சாப்பாடு வந்து இருக்கும். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அணையா விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ வந்து இவர் எல்லாத்துக்கும் பரிமாறி எல்லாருமே பரிமாறும் போது திடீர்னு எதிர்பாராத விதமாக அங்கே வந்து ஒரு அதிகமான கூட்டம் வந்து அங்கே வந்துடுது. கூட இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம கிட்ட இருக்கிற சாப்பாடு வந்து ரொம்ப கம்மி தான், இனிமேல் சமைச்சும் போட முடியாது, கூட்டம் பெருங்கூட்டமாக வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு. ஏன்னா vallalarுடைய முக்கிய கொள்கை வந்து பசித்தவர்களுக்கு உணவளிக்கணுங்கிறது. ரொம்ப பசியினுடைய கொடுமையை உலகத்தில் vallalar எழுதுன மாதிரி யாருமே எழுதியிருக்க முடியாது. அப்போ இவருக்கு வந்து சொல்கிறாங்க, ஐயா என்ன ஆகுது இப்போ இந்த மாதிரி ஆகிட்டா என்ன பண்ணுறது சுவாமின்னு கேட்கும்போது சரி விடு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு vallalarே போய் பரிமாறுறார். vallalar பரிமாறி முடிச்சதுக்கப்புறம் அத்தனை பேரும் திருப்தியாக சாப்பிட்றாங்க. ஆரம்பத்தில் அந்த குண்டால அச்சய பாத்திரம் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா, அந்த vallalarனுடைய கையப்பட்டு அந்த பாத்திரம் வந்து அச்சய பாத்திரமாக மாறி எல்லாத்துக்கும் அவங்க பரிமாறுறது போக என்ன ஆரம்பத்தில் அந்த உணவு இருந்துச்சோ அதே உணவு வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்து vallalarனுடைய வாழ்க்கையில் வந்து அதிசயங்கள் நடந்ததை பற்றி பேசணும்னா உங்களுக்கு மணிக்கணக்கில் நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆகச்சிறந்த மாபெரும் ஞானி அவர். vallalarனுடைய கொள்கை என்னன்னா, மனிதனாக பிறக்கக்கூடியதனுடைய உன்னத நோக்கமே மனிதன் கடவுளினுடைய நிலை அறிந்து அம்மாயமாதல். அப்ப மனிதனுக்கு இருக்கக்கூடிய சக்தி கடவுளா மாறக்கூடிய சக்தி மனிதனுக்கு இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஒருமை வரணுங்கிறார். ஏன் ஒரு மனுஷனை வந்து இன்னொரு மனுஷன் பிரிச்சு பார்க்க கூடாதுன்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆன்மா தான் எங்கிட்டையும் இருக்கு, நாய்கிட்டையும் இருக்கு, பேய்கிட்டையும் இருக்கு, பன்னிக்கிட்டையும் இருக்கு. அப்ப அந்த ஆன்மாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா இறைவனுடைய பகுதி அது. அப்போ உங்ககிட்ட அந்த ஆன்மாவும் இருக்கும்போது எங்கிட்டையும் அந்த ஆன்மாவும் இருக்கும்போது நீங்களும் நானும் ஒன்று. எந்த இடத்துலையுமே ஆடோ புலியோ இது வந்து உணவுப் பொருட்கள் அல்ல. எல்லா ஆன்மா இருந்து அது உயிரிறங்கக்கூடிய இயக்கக்கூடிய இடம் எல்லாமே இறைவன் செயல்படக்கூடிய இடம். அப்போ நம்ம வந்து உணவுக்காக வந்து ஒரு மாமிசத்துக்காக வந்து ஒரு கொன்னும் போது என்ன ஆகும்னாக்கா அது வந்து நம்ம இறை செயலுக்கு ஏற்புடையது அல்ல. அப்போ அவர் என்ன சொல்றாரு, எவ்வளோ பெரிய ஞானிகளாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஆளுகளாக இருந்தாலும் ஒரு உயிரை கொன்றுவார்களே ஆனில், இல்லை வந்து ஒரு உயிரை வந்து கொன்று சாப்பிட்றவங்களா இருந்தால் அவங்கள ஞானினே சொல்லாத, யோசிச்சு கூட பார்க்காதங்கிறார். ஸோ அப்போ vallalar வந்து அவருடைய சிந்தனைகளை படிக்கும்போது எல்லாமே ஆச்சரியத்துக்கு மேலே ஆச்சரியத்துக்கு மேலே கருத்துக்களினுடைய அந்த ஆழம், சாதாரண ஒரு ஆளுங்க வரும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ வந்து பிரமிச்சு அவங்களுடைய vallalarனுடைய கொள்கை. அதனால தான் நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க, இன்னைக்கு உலகெங்கும் எட்டு திக்கும் பரவி இருக்கு இன்னைக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தினுடைய கொள்கைகளும் vallalarும். இப்போ கூட சமீபமாக நம்ம தமிழ்நாடு அரசு கூட வந்து பார்த்தீங்கன்னா இருநூறாவது ஆண்டு விழாவை வந்து நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் சீரும் சிறப்புமாக செஞ்சு முடித்தாங்க. அப்போ இதுதான் வந்து vallalarனுடைய உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். vallalar வந்து சாதாரணமாக இங்கே இருக்கிற மாதிரி எல்லா சாமியார் மாதிரி அவர் சாமியார் அல்ல, எல்லா ஞானிகள் மாதிரி அவர் ஒரு ஞானி அல்ல. அவர் வந்து மனிதர்களை, அதனால தான் அவர் என்ன காரணத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தாருங்கிறத நான் அந்த அவரே எழுதின பாட்டை நான் படித்து காமிச்சேன். அப்போ பாட்டை வந்து அவருடைய vallalarனுடைய பாட்டுகளும் அவருடைய எழுத்துக்களையும் படிக்கும்போது மனிதனுக்கு மாற்றம் ஏற்படாத மனிதன் இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மனிதன் vallalarஐ தேடி வரணும், அந்த பக்குவம் அந்த மனிதனுக்கு வரணும். ஏன்னா எல்லாருமே எல்லாத்தையும் போயிட முடியாது. இங்கே வரணும்னா அதுக்குன்னு ஒரு பக்குவம் வரணும். கண்டிப்பாக நான் நிறைய பேர்த்திட்ட பேசும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ சொல்லி சொல்லி வர்றதில்லை, அவங்களுக்காக ஒரு உணர்வு ஏற்பட்டு வரும்போது அவங்களுடைய மனமாற்றம் பயங்கரமாக நடக்குது. இந்த சன்மார்க்கம் வந்து இப்போ அதிக அளவில் vallalarனுடைய கொள்கைகள் உலகெங்கும், நீங்கள் ஃபாரின் கண்ட்ரீஸில் எங்கே போனீங்கனாலும் பெரிய லெவலில் வந்து அந்த அசோசியேஷன் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. vallalarனுடைய கொள்கைகள் நெறிகள் வருங்காலத்தில் இன்னுமே வந்து ரொம்ப அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சு, ஏன்னா vallalarனுடைய இந்த சன்மார்க்க கொள்கை பரவுனா மட்டும்தான் மனித சமூகம் முன்னேற முடியும்.
மற்ற நெறிகள் இருக்கிற வரைக்கும் மனித மது மனித சமூகம் இதே மாதிரி சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். வள்ளலாரனுடைய கொள்கைகளை எடுத்து நீங்கள் சமரச சுத்த சன்மார்க்க சத்தியத்தை பின்பற்றினா மட்டும்தான் மனித சமூகம் வந்து மேன்மையோடையும் அது கண்டிப்பாக வரும். அதே வள்ளலாரே ரொம்ப பாசிட்டிவாகவே சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நடக்கும்னே சொல்கிறார் அவர்.
மேன்மைமிக்க வாழ்வுக்கு ஜீவகாருண்யம் தான் அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு vallalar அவர்களுடைய நிறைய இவ்வளவு நேரம் எங்களோடு நிறைய விஷயங்களை சான்றா காட்டி உரைத்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி விவேக்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Tech C S E.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.